இந்த அதிகாலை பொழுதில் உங்கள் அனைவரையும் மீண்டுமாய் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு இந்த நிமிடமும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். இந்த நிகழ்வு பேச்சுக்கலை பயிற்சி அப்படின்றதுனால நம்ம இணைஞ்சோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப பண்ணக்கூடிய இந்த நிகழ்வு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அழகாகக்கூடிய அழகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. ஆனா அந்த பயிற்சி முழுவதுமாக உணர்வு நிலையில நம்ம எடுத்துக்கிற ஒரு அற்புதமான பயிற்சி. காதால கேட்டுக்கிறது இல்ல, கண்ணால பாத்துக்கிறது இல்ல, மனசுல நினைக்கிறது இல்ல, மனசால உணரக்கூடிய ஒரு பயிற்சி. ரொம்ப வித்தியாசமான பயிற்சி. சில விஷயம் கேட்டா புரிஞ்சிடும், சில விஷயம் பார்த்தா புரிஞ்சிடும், சில விஷயம் ஆஹ் யோசிச்சா கூட புரிஞ்சிடும். ஆனா இந்த விஷயம் நீங்க அப்படியே உள்வாங்கி உணர்ந்தா மட்டும்தான் புரியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நாம இன்னைக்கு முன்னெடுத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட பதிமூணு நாட்களா பயணிச்சுட்டு இருக்கிறோம். இதுல பயிற்சி அப்படின்னு பார்த்தா நம்மளை தயார்படுத்திக்கிறதுக்கு நாம ஒரு மூணு நாள் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பயிற்சி அப்படின்னு இன்னைக்கு பத்து நாள், பத்தாவது நாள்.